Hi friends, welcome to Krithika Samayal and vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த பொரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி, அதே சமயத்தில் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தானது கூட. என்ன பொரியல் பார்த்தீங்கன்னா வாழைத்தண்டு பொரியல் தான் செய்ய போகிறோம். வீடியோவில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா நான் மோரில் எடுத்து வச்சுருக்கேன். எப்போவுமே இது மோரில் எடுத்து வச்சுருந்தா தான் உங்களுக்கு வந்து அது கருக்காமல் இருக்கும். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இந்த மோரில். இப்போ இந்த எண்ணெய் பாட்டில் பார்த்திங்கன்னா இது ஐக்கியாவில் வாங்கினது தான். இந்த எண்ணெய் வந்து நமக்கு எப்போவுமே இந்த இந்த பொடி இந்த சட்னிக்கெலாம் எண்ணெய் ஊற்றி போகலையா, அந்த டயத்தில் நம்ம இந்த இந்த பாட்டில் யூஸ் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். ஆக்சஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இது கொஞ்சமாக அந்த ஹோல்ஸ் இருக்குனால அந்த ஹோல்ஸ் மேலே அது மூடியும் இருக்குது. ஸோ உங்களுக்கு அதில் ஓட்டையில் மூடி இருக்கனால உங்களுக்கு ஈஸியாக அது இது இதுவாகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேனில் கொஞ்சமாக எண் எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு ஒரு மிளகாய் வத்தல், ஒரு மூணு மிளகாய் வத்தல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு. நடுவில் கொஞ்ச நாள் வீடியோ போட முடியல, ஏன்னா ஊருக்கு போயிருந்தாலும் என்னால் வீடியோ போட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் இனிமேல் தொடர்ந்து ரெகுலராக வீடியோ போடுவேன். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா அதை கிளறி விட்டுடலாம். இப்போ வாழைத்தண்டு எப்போவுமே உடம்புக்கு நல்லது. இப்போ இந்த வாழைத்தண்டு அப்படியே இதில் சேர்த்துடலாம். இந்த எண்ணெய் பாட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அந்த ஹோல்ஸ் வந்து சின்னதாக இருக்கிறதுனால நமக்கு கம்மியாக எண்ணெய் ஊற்றும் போது அந்த இது யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த எண்ணெய் பாட்டில். இப்போ பாசிப்பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து இது முழுகிற அளவு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ அந்த இதில் இப்போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு இப்போ வந்து இதை நல்லா இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதில் நம்ம வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும், அதனால் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து ஜீரக பொடி இருக்குது இல்லையா, இந்த நான் ஐக்கியாவில் வாங்கினது தான். இது க்ரஷ் பண்ணாலே உங்களுக்கு வந்து பொடி வந்துடும். அது ரொம்ப ஈஸியாக நம்ம மிக்சி ஜார்லலாம் நம்ம பொடி பண்ணாமல் இந்த மாதிரி இது வாங்கிக்கிட்டோம்னா மிளகு ஜீரகம் இதெல்லாம் நம்ம அப்படியே க்ரஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது பொடியாக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஜீரகத்தூள் சேர்த்துட்டு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். வேறு வேறு யாருக்கு என்ன ரெசிபி வேணும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை செஞ்சு காமிக்கிறேன். வேறு என்ன ரெசிபி வேணும்னு சொல்லுங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான வாழைத்தண்டு பொரியல் ரெடி ஆகிடுச்சு. Thanks for வாட்சிங்.